தொழில் முடக்கம், அந்த தொழில் முடக்கம் சரியாகணுங்கிறதுக்காக என் அறிவுக்கு எட்டின வரை ஒரு சில பரிகாரங்கள் சொல்கிறேன். நூற்றுக்கு நூறு பெர்சன்ட் உங்களுக்கு சக்சஸ் ஆகவில்லை என்றாலும் ஒரு ஐம்பது பெர்சன்ட் கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா இதுவரை நீங்கள் எத்தனாயிரம் யூடியூப் பார்த்துருப்பீங்க, தொழில் வளர்ச்சிக்காக எத்தனை பேற்ற அந்த வசியமை அந்த இந்த வசியமை அப்படி இப்படின்ட்டு நீங்கள் தேடி போய் ஒவ்வொரு குறிகாரர்கள்ட்டையும் உங்கள் க கடை வியாபாரம் பெருகிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி தோற்று போயிருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் காசுகளை கொடுத்து கொடுத்து நொந்து போயிருப்பீங்க. போங்கடா, நல்லா பாருங்க, நம்ம கையில் காசு இல்லைனாலும் அடுத்தவன்ட்ட வட்டிக்கு வாங்கினாலும் அப்படியாவது நம்ம தொழில் வரும்னு எத்தனையோ சாமியார்கள்ட்ட கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அந்த வசியம் பண்ணுறது இந்த வசியம் பண்ணுறது அப்படின்னு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ நான் சொல்கிற பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. பரிகாரம் இல்லை, இறைவனுடைய அருளை வாங்கக்கூடிய ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்கு இறைவனிடம் நீங்க கையேந்த போறீங்க. அது எப்ப ஏந்தணும்? இப்ப நடு நடு ராத்திரியில போய் ஒரு மணிக்கு அம்மா தாயே தர்மம் போடும்னா யாராவது போடுவாங்களா? போட மாட்டாங்க. அதே மாதிரி பூட்டி கட்டிருக்கிற வீட்டுல போய் யாராவது கே அம்மா அம்மான்னு ஒரு நாள் பூரா கத்துனாலும் கேட்பாங்களா? கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி எப்ப யாருக்கிட்ட போய் கேட்கணுங்கிறது ஒரு முறை இருக்கு. அந்த அடிப்படையில இப்ப நான் சொல்றபடி கேளுங்க. அதாவது எந்தெந்த நல்லா பாருங்க, என்னென்ன தொழில் பண்றீங்களோ அந்த தொழில்காரக ச அதாவது தொழில் வளர்ச்சி ஆகணும் அப்படின்னா யாரு பிடிக்கணும்? சனி பகவானுடைய அருள் இருக்கணும். அந்த சனி பகவானுடைய அருள் இருந்துச்சுன்னாத்தான் நம்மளுக்கு தொழில் நல்லா வரும். அப்ப எல்லாரும் எல்லா நேரத்திலும் போய் சனி பகவானை போய் எல்லாரும் சொல்றது என்ன சொல்லுவாங்க, தொழில் சரியா வரலைன்னா ஜாதகம் பார்க்கும்போது போய் சனீஸ்வரருக்கு போய் சனிக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. பண்ணி பண்ணி நீங்க தோத்துருப்பீங்க. அப்ப அந்த பண்ணி என்ன காரணத்தினால தோத்துச்சு அப்படின்னா, இதுக்கு வந்து வளவலன்னு சொல்லாம ஷார்ட்டா சொல்லிடு. ஞாயிற்றுக்கிழமைன்னு, அதாவது நல்லா பாருங்க, ஞாயிறு தி நவக்கிரகங்களுக்குன்னு உரிய ஒரு நாள் இருக்கு. அந்த நவக்கிரகங்கள் உள்ள நாள்ல சனிக்கிழமை நவக்கிரகங்களுக்குன்னு உள்ள ஒரு நேரம் இருக்கு. அந்த ஓரை நல்லா பாருங்க, சனிக்கிழமை அன்னைக்கு எந்தெந்த ஓரையில என்னென்ன தொழில் பண்றவங்க போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மேட்ரு சொல்றேன். இப்ப உஷ்ண சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்னு வச்சுக்கிறீங்களே, சப்போஸ் டீ கடையா இருக்கலாம், இல்ல கொள்ளு பட்டறையா இருக்கலாம். நல்லா பாருங்க, நகைங்கிறது வேற, நகை தொழிலுங்கிறது வேற. நகைங்கிறது சுக்கிரன்ல வரும். ஆனா நகை செய்கிறாங்க பத்தியில தொழில், அவங்க வந்து இந்த இதுல அதாவது அக்னியில வருவாங்க. நல்லா கவனமா கேளுங்க, ரொம்ப முக்கியம். நகை தொழில் இந்த ஊ பாலிஷ் போடுறது வேற, இந்த வெட்டுறது வேற, அதாவது டிசைன் வெட்டுறது வேற. ஆனா அந்த நகையை உருக்கி யார் செய்யறாங்களோ, ஆசிட்ல உருக்குனாலும் சரி, இல்ல வெப்பத்தை கேஸை வச்சு ஊதி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அது வேற. ஸோ அடிப்படை பாயிண்ட் என்ன? உஷ்ணம் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்டது. இதை யார் யார் யூஸ் பண்றாங்களோ, இப்போ ஒரு இரும்பு தொழிற்சாலை இருக்கு, கோடிக்கணக்கான ரூபா செலவழிச்சுப்புட்டு தொழில் முடக்கமா இருக்கு அப்படின்னா இரும்பு உருக்குற ஆலை, நல்லா பாருங்க, இரும்பு செய்யற இரும்பை வந்து பயன்படுத்துறது வேற, இப்ப லேத்துல பயன்படுத்துறது வேற, இரும்பை உருக்குறது வேற. இப்ப இரும்பு உருக்குற ஆளை ஒருத்தர் தலையில துண்டை போட்டுட்டு உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நெருப்பு தொழில பண்றவர். அப்ப என்ன செய்யணும் அவரு? சனிக்கிழமை அன்னைக்கு நோட் பண்ணிக்கிறீங்க, பிரம்ம ரகசியம், இதுவரை யாருமே சொல்லாத தேவ ரகசியம். சனிக்கிழமை அன்னைக்கு சூரிய ஓரையில போய் ஒரு லிட்டர் பால், ரொம்ப வேண்டாம், ஒரு லிட்டர் பால் எல்லா ந நவக்கிரகத்துக்கும் எல்லா சாமிகளுக்கும் அபிஷேகம் பண்றதுக்கு ஒரு லிட்டரு போதும். வசதி இருந்தா கூட அரை லிட்டரு வாங்கிக்கிறங்க, சரியா? அதே மாதிரி கதம்பம், கதம்பம் வந்து மொத்தம் நவக்கிரகத்துக்கு ஒன்பது சாமிக்கு ஒரு மூணு முழம் கொஞ்சம் கொஞ்சமா வச்சு வச்சுக்கிடுவாங்க. ரொம்ப செலவழிக்க வேண்டாம், ஏன்னா சாமிக்கு செலவழிச்சே நொடிச்சு போயிட்டு இருப்பியே இதுவரை. அதே மாதிரி ரெண்டு ரெண்டு வாழைப்பழம், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு, முடிஞ்ச ஒரு ரூபாய்க்கு ஊதுபத்தி அல்லது ரெண்டு ரூபாய்க்கு ஊதுபத்தி, ஒரு ரூபாய்க்கு சூடம் போதும், சரியா? இதை மட்டும் பால் அபிஷேகம் பண்ணி நவக்கிரகங்களுக்கு எப்ப சூரிய உரையில போய், அது சூரிய உரையில நீங்க போய் பண்ணுனீங்கன்னா உங்களுடைய தொழில் யாருக்கு நல்லா கவனமா கேளுங்க, உஷ்ணம் அக்னி சம்பந்தப்பட்ட தொழில், அந்த தொழில் விருத்தியாகும் கண்டிப்பா. காரணம், சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானை எப்ப போகணும், யார் போகணும்? நெருப்பு சம்பந்தப்பட்டது. இப்ப வந்து இப்ப கேஸ் அடுப்பை வச்சு சமையல் பண்றாங்க, சமையலுங்கிறது வேற டிபார்ட்மெண்ட்டு, அது வேற. இது அக்னி சம்பந்தப்பட்ட தொழில் யார் யார் பண்றாங்களோ அவங்க போய் அந்த நேரத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, சாரி சனிக்கிழமை அன்னைக்கு சூரிய ஓரையில பரிகாரம் பண்ணி எல்லாம் தொழில் சூப்பரா வரும், கண்டிப்பா வரும், சரியா? எத்தனை எத்தனை நாள் போயிட்டு போ, நல்லா பாருங்க. இதுல ஒரு இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இதை சொன்ன உடனே நவக்கிரகத்தை மட்டும் பண்ணுவாங்க, அந்த கோயில பண்ண மாட்டாங்க, அந்த கோயில சுத்தி வர மாட்டாங்க. நான் எங்க ஊர்ல ரொம்ப பேரை பார்த்திருக்கேன், போய் ஜாதகம் பார்ப்பாங்க, போய் நவக்கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்ன உடனே நல்லா பாருங்க. ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்றேன், ஏன்னா இங்க நடக்கக்கூடிய தவறுகளை உங்களுக்கு நீங்க பண்ணிடாதீங்க. எங்க ஊர்ல உள்ள ஆலயங்கள் மாதிரி எங்கேயுமே இல்லை. இந்த ஆலயத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க. எங்க ஊர்ல ஒரே சன்னதி, மூணு சன்னதி இருக்கு, மூன்று சிவன் இருக்காரு ஒரே கோயில்ல, மூன்று சிவன் இருக்காரு. அவங்களெல்லாம் பா கும்பிட மாட்டாங்க. விறுவிறுன்னு போவாங்க நவக்கிரகத்துக்கு. எந்த நவக்கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணணும் அதை பண்ணிட்டு விறுவிறுன்னு வீட்டுக்கு போயிடுவாங்க. அது எப்படி அரு அருள் கொடுக்கும்? அவருடைய கருணை எப்படி கிடைக்கும்? கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. வந்து இப்போ ஒரு கல்யாணத்துக்கே போகிறோம், விறுவிறு வந்து யாரையுமே பார்க்காம எதையுமே பார்க்காம அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க யாரையுமே பார்க்காம போய் மொய் எழுதுறவங்கள்ட்ட மட்டும் காசை மட்டும் மொய் எழுதிட்டு போனால் அது ஒரு மரியாதையா? அதுக்கு போகவே தேவையில்லையே. அதே மாதிரி தான் இந்த பரிகாரமும். ஒரு ஆலய சிவன் ஆலயத்தில் தானே நவகிரகங்கள் இருக்கும். அந்த சிவனை வழிபடாமல் சிவனுக்கு முன்னாடி யாரை வழிபட? விநாயகர். அந்த விநாயகரையும் வழிபடாமல் எதையுமே வழிபடாமல் வெறும் வெறும் நவக்கிரகத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டா நான் அர்ச்சனை பண்ணேன் ஒன்றும் பலிக்கலை அப்படின்னு நான் சொல்றது. அப்போ விநாயகர், விநாயகருக்கு அடுத்து உள்ளக்க போயிட்டு விநாயகர் பக்கத்தில் முருகன் இருப்பார். அவரை வணங்கிட்டு கோயிலுக்குள்ள சிவனை போய் வணங்கிட்டு அப்புறம் கடைசியாக அம்மனை வணங்கிட்டு அப்புறம் நவக்கிரகத்துக்கு வரணும். ஆனால் வெறுமே பண்ணாம இப்போ நான் சொல்கிறபடியே போய் இங்கே சனிக்கிழமை அன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த ஓரையில் போய் அந்த தொழில் ப பண்ணுறவங்க பரிகாரம் ஒரு ப பால் அபிஷேகம் பண்ணிட்டு எனக்கு ஒன்றும் விளங்கலையே அப்படின்னா அது தவறு. ஆள் மனசுல இருக்க புடிங்க இறைவனை. நல்லா பாருங்க, மழை நீர் ஒரு ஊரையே அழிக்குதா அழிக்கலையா? தொண்ணூறு வருஷம் பெய்யாத மழைய சென்னையில பேஞ்சு எவ்வளவு பெரிய வெள்ளக்காடா ஆன மழை எப்படி விழுந்துச்சு? இத்தந்தண்டி இத்தந்தண்டி மழையா விழுந்துச்சு? ஒரு டன்னு ஒரு டன்னா விழுந்துச்சு? இல்லை அங்கிருந்து பூசணிக்காய் அளவு விழுந்துச்சா? ஒரு துளி, அது கண்ணுக்கே தெரியாத துளி துளியா விழுந்துச்சு மழை துளி. அந்த மழை துளி எவ்வளவு பெரிய வெள்ளக்காடை உண்டாச்சு, எவ்வளவு பெரிய இயற்கை சீற்றத்தை அழிவை உண்டாக்குச்சு. அது மாதிரி தான் இறை அருள். இறைவனுடைய அருள் மழை நீர் மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப போனவனே அள்ளி குமிச்சு புட்டு குமிச்சு புட்டு வரணும்னு நினைக்கவே கூடாது. ஸோ ஒரு வாரம் இல்லை, ரெண்டு வாரம் இல்லை, அஞ்சு வாரம் இல்லை, பத்து வாரம் போங்க. உங்க தொழில் வளர்ச்சி ஆகிறதுக்கு போங்க, பதினோரு வாரம் போங்க. போக போக இறைவனுடைய அருள், சரி நம்மளையே ஜாதகத்துல தப்பான வழியில இருக்காரு, ஆப்போசிட்டா இருந்தாலும் சனி பகவான் ஆப்போசிட்டா இருக்காரு, நவக்கிரகங்களும் ஆப்போசிட்டா இருக்கட்டும்ங்க. இந்த நவக்கிரகங்கள் ஆப்போசிட்டா இருந்தாலும் நீங்க உங்களுடைய எதிரியா நவக்கிரகங்கள் நினைச்சாலும் நீங்க போக போக அந்த எதிரியா இருக்க கரைவன் இறைவன் இனிமையா மாறுவார். ஸோ அந்த அடிப்படையில இந்த தொழில் தோஷம் நிறைவேறதுக்கு இன்னைக்கு யாருக்கு சொல்றேன், அக்னி சம்பந்தப்பட்ட தொழில்கள் நடத்துறவர்களுக்கு இதை பயன்படுத்துங்க. ஸோ தொழில் உங்களுடைய முடக்கம் நிறைவேற என்னால ஒரு சின்ன இது இதை நீங்க ஏற்று செய்யும்படி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.